ஒங்குகை நமச்சிவாயர் திருவடிகள் போற்றி துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் துறையூர் அடிவாரம் கிளை சங்கத்தின் சார்பாக மூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று மதியம் மற்றும் மாலை வேளையில் அரங்கர் அருக்கஞ்சி மையம் அடிவாரத்தில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருப்பிரசாதமான சாதம் சாம்பார் புளிக்குழம்பு ரசம் மோர் பொரியல் கூட்டு அப்பளம் ஆகியவை சுமார் ஐம்பது நபர்களுக்கும் மேலும் இட்லி ஐம்பது நபர்களுக்கும் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது இன்றைய உபயதாரர்கள் திரு சிரஞ்சீவி திருமதி அக்ஷயா சோபனபுரம் இவர்களின் திருமண நாளை முன்னிட்டு வழங்கியுள்ளார்கள் மற்றும் ஜெயராமன் நினைவு நாளை முன்னிட்டு இளங்கோவன் குடும்பத்தினர் அடிவாரம் தொண்டு செய்தவர்கள் திரு சிவகுமார் திருமதி சாந்தி குடும்பத்தினர் வி டிராவல்ஸ் அடிவாரம் திரு பாலு திரு சரத்குமார் அடிவாரம் இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உட்கொண்டு மகிழ்ந்த அன்பர்கள் என அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று குருநாதர் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம் மேலும் தங்களால் என்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு ஒன்பது ஏழு எட்டு ஆறு நான்கு மூன்று எட்டு பூஜ்ஜியம் ஒன்பது எட்டு மற்றும் ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்று ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று மூன்று ஐந்து நன்றி வணக்கம்